ஐயா இங்க வாங்க. ஐயா மத்தவங்க எல்லாம் வாங்க. அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க.
ஏங்க மரத்தெல்லாம் வெட்டி ஏத்திட்டாங்க. ஒரு மரத்தை ஏத்துனா மரத்தை ஏத்திட்டாங்க. வெட்டி
ஏன் அங்கே வரல? அப்படியா? அவரு இதுக்கு நாங்கள் கிட்டத்தட்ட மூணு வருஷமா உக்கிரமான போராட்டம். முன்னாடி அமைச்சரே நேரில் பார்த்துருக்கோம். எட்டாம் தேதிக்குள்ளே எங்களுக்கு தீர்வு தரலைன்னா போராட்டங்கிறத கோட்டையிலே நாங்கள் அறிவிச்சிட்டோம். எல்லாம் சொல்லி இருபது வருஷமாக ஏமாற்றிக்கிட்டு இருக்கிற இந்த அம்மாவை வெளியேற்றுறதுக்கு தான் இந்த போராட்டம். சட்ட ரீதியாகவும் அந்த அம்மா தப்பு பண்ணியிருக்கு. ஏன்னா ஹரிபரந்தாமன் ஐயா ஆய்வு சொல்லுது, அதாவது அதிகப்படியான பணத்தை வாங்கிட்டு தகுதி இல்லாத பேராசிரியர் நியமித்ததை ரத்து பண்ணியிருக்கு. இப்போ இப்படியெல்லாம் இருக்கும்போது எங்களுக்கு இனிமேலும் இன்னொன்று, சொசைட்டியை மாற்றுறதுங்கிறது சட்ட விரோதம். சொசைட்டி பேரை மாற்றிருக்கு. நீங்கள் ஃபார்ம் செவன்கிறத சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் இல்லை இல்லை நான் சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் இல்லை.
சரிண்ணே, சரி அண்ணா அண்ணா இப்போ வந்து யார் யார் மட்டும் இங்கே நம்மளை அப்படி நம்ம பேச்சுவார்த்தை இவங்க நாலு பேர் மட்டும் இங்கே வந்து வந்தால் மட்டும்தான் நாங்கள்.